வணக்கம், welcome to elementary student channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்க, இன்னைக்கு சென்டென்ஸு ஈஸியஸ்ட் சென்டென்ஸு, அதே போல் நம்ம டே டு டே லைஃப்பில் பேசக்கூடிய சென்டென்ஸ் தான் நம்ம நிறைய இன்னைக்கு எடுத்திருக்கோம். பாருங்க, யாரும் இங்கே இல்லை, யாருமே இங்கே இல்லையே அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? யாரும் ஸ்கூலுக்கு போகலை, இல்லை யாருமே ஸ்கூலுக்கு வரலை, யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணலை, யாரும் என்ன நம்பலை, யாருக்குமே தெரியாது, நான் வந்தது யாருக்குமே தெரியாது, யாரும் என்ன பார்க்கல, இந்த மாதிரிலாம் யாரும் யாரும் யாருக்கும் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி இங்கிலீஷ்ல நம்ம இன்னைக்கு பேசுறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இந்த யாரும் யாருக்கும் அப்படின்னா இங்கிலீஷ்ல நோபடி அப்படின்னு சொல்லலாம். நோபடி இல்லைன்னா நோ ஒன், ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். நீங்க எதை வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நோபடி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா நோ ஒன். நோ ஒன் எப்படி எழுதணும்னு பார்த்துக்கோங்க. சின்னதாக ஒரு கேப் கொடுத்து நோ ஒன் எழுதணும். நோபடி வந்து சேர்ந்த மாதிரி எழுதிடலாம். ஓகே, இது ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். எப்ப யாருமே யாருக்குமே அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல நீங்க நோபடி நோ ஒன் வச்சு பேசலாம். ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. இதை எப்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு தான். இப்போ இந்த முன்னாடி ஸ்லைடை பாருங்க, இது எல்லாமே நெகட்டிவ் சென்டென்ஸ் தான். யாரும் இங்க இல்லை, யாருமே என்னை பார்க்கல, யாருமே ஸ்கூலுக்கு போகல, யாருமே எனக்கு உதவல, இது எல்லாமே நெகட்டிவ் சென்டென்ஸ் தானே. எதுவுமே பாசிட்டிவ் சென்டென்ஸ் கிடையாது. எதுவுமே அந்த செயல் நடக்கல அப்படின்னு சொல்ல வரோம். அப்ப இந்த நோபடி நோ ஒன் வந்து நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு மட்டும்தான் பயன்படுத்தலாம், பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு பயன்படுத்த முடியாது. அடுத்தது பாருங்க, இதை வந்து எந்தெந்த டென்ஸ்ல பயன்படுத்தலாம்னா எல்லா டென்ஸ்லையுமே பயன்படுத்திக்கலாம். ப்ரெசன்ட் டென்ஸ்ல பயன்படுத்தலாம், பாஸ்ட் டென்ஸ்ல பயன்படுத்திக்கலாம், ஃபியூச்சர் டென்ஸ்லையும் பயன்படுத்திக்கலாம். Okay, got it? ஒரு ஒரு சென்டென்ஸா பார்க்கலாம். பாருங்க, யாரும் இங்க இல்லை அப்படின்னு சொல்றோம். இப்ப வந்து அம்மா போய் ஏ அந்த ரூம்ல அண்ணா இருக்கானான்னு போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சம்திங் யாரோ அந்த வீட்டுல ஆள் இருக்காங்களான்னு போய் பாரு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம போய் பார்த்துட்டு என்ன சொல்லுவோம்? யாருமே இங்க இல்லை, யாருமே இங்க இல்லை அப்படின்னு சொல்ல போறோம். எப்படி சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் நோபடி, அவங்க தான் சப்ஜெக்ட். ஓகேவா? யாருமே இங்க இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் நோபடி சேர்த்துக்கிறோம். நோபடி is, யாருமே here. Nobody is here. யாருமே இங்க இல்லை அப்படின்னு சொல்றோம். உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கணும் இந்நேரம். இது நெகட்டிவ் சென்டென்ஸ்னா நாட்டு வச்சு தானே சொல்லணும், நீங்க எங்க இதுல நாட்டு சொல்லியிருக்கீங்க, அப்ப இது பாசிட்டிவ் சென்டென்ஸ் தானே அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வந்திருக்கலாம். இந்த நோபடிங்கிறது நெகட்டிவ் வேர்டு தான். நோபடிங்கிறது நெகட்டிவ் சென்டென்ஸு, நெகட்டிவ் சென்டென்ஸ் தான் வரும் வித் அந்த வேர்டு நெகட்டிவ் வேர்டு தான். ஓகே, அதனால நீங்க இது தப்புன்னு நினச்சிக்கிட்டு நீங்க இப்படி சொல்லிடக்கூடாது, நோபடி is not here அப்படின்னு சொல்லிடக்கூடாது, இதுதான் தவறு. ஓகே, இந்த நோபடிங்கிறது ஒரு நெகட்டிவ் வேர்டுங்கிறதுனால நம்ம நாட்டு சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது, சேர்க்கவும் கூடாது. அப்படி சேர்த்தீங்கன்னா அது தப்பு. இப்போ நோபடி is here அப்படின்னா என்ன அர்த்தம்? யாருமே இங்க இல்லை அப்படின்னு அர்த்தம். Okay, got it? இது இப்ப ப்ரெசன்ட்ல சொல்றோம். இப்ப திறந்து ஒரு வீட்டை திறந்து பார்த்துட்டு அம்மா யாருமே இல்லைம்மா அங்க சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ நோபடி is here, யாருமே இங்க இல்லை. இப்ப இந்த ரூம்ல இல்லை அப்படின்னா nobody is in the room, அவ்வளவுதான். நீங்க சென்டென்ஸை அப்படியே அந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி நீங்க மாத்திக்கிறீங்க. Nobody is in the room, இந்த ரூம்ல யாருமே ஆள் இல்லை அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Next sentence. Next பாருங்க, யாரும் ஸ்கூலுக்கு போகல, யாருமே ஸ்கூலுக்கு போகல. இப்போ வீட்டில் இப்போ நம்ம இருக்கிறோம், நம்ம குழந்தைங்களோட இருக்கிறோம். இப்போ நம்ம வீட்டுக்காரர் வெளில போயிட்டு வர்றாரு, என்ன எல்லாம் வீட்டில் உட்காந்துருக்கோம், ஒன்றும் ஸ்கூல் போகலையா அன்னைக்கு அப்படின்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? யாருமே இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகலை, யாருமே ஸ்கூலுக்கு போகலை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இது பாஸ்ட் டென்ஸ் தானே, ஏன்னா அவங்க ஸ்கூலுக்கு போகலை, வீட்டில் இருக்காங்க. அப்போ அது முடிஞ்சு போன விஷயம் தானே. இப்போ இதை பாஸ்ட் டென்ஸில் சொல்ல போகிறோம். பாருங்க, நோபடி. இப்போ உங்களுக்கு ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அந்த டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி வேர்பு வந்து மாறிக்கும். ஓகே, இப்போ நம்ம முன்ன சொன்ன சென்டென்ஸு ப்ரெசன்ட் டென்ஸுங்கிறதுனால நம்ம இஸ் போட்டோம் வேர்பு. Okay, got it? அந்த டென்ஸு எந்த டென்ஸில் நீங்கள் சொல்றீங்களோ அந்த டென்ஸுக்கு ஏற்ற மாதிரி வேர்பை நம்ம மாற்றிக்கணும், அவ்வளோதாங்க. ஆனால் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா first nobody. Okay, got it? பாருங்க, யாரும் ஸ்கூலுக்கு போகல அப்படின்னு சொல்றோம், நோபடி போட்டுட்டோம். போகிறது தானே வேர்பு. அப்ப நல்லா கவனிங்க, கோ வேர்பு ஒன்று, வெண்ட் இதுதான் வேர்ப் டூ. ஓகே, இப்போ நோபடி வெண்ட். நோபடி வெண்ட்னா என்ன? யாரும் போகல அப்படின்னு அர்த்தம். Okay, got it? எங்க போகல? To school. Nobody went to school. யாருமே ஸ்கூலுக்கு போகல அப்படிங்கிறத நோபடி வெண்ட் டு ஸ்கூல் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இங்க வந்து நாட்டு எங்கேயுமே ஆட் பண்ணிடக்கூடாது. நாட்டு தான், நோபடி தான் நெகட்டிவ் வேர்டு, நெகட்டிவ் சென்டென்ஸ் தான் வரும். நெகட்டிவ் வேர்டுங்கிறதுனால நம்ம நாட்டு தனியாக ஆட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. Okay, got it? இதுதான் பாஸ்ட் டென்ஸுக்கு உள்ள வேர்ப். யாருமே ஸ்கூலுக்கு போகல, nobody went to school. அடுத்தது பாருங்க, யாரும் எனக்கு உதவல, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல சொல்லுவோம் இல்லைங்களா? அம்மா, நான் பஸ் வராம தவிச்சு ரோட்ல நின்னம்மா, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, வீட்டுல வந்து யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்ப பாருங்க, நோபடி ஹெல்ப்டு, இதுதான் வேர்ப் இந்த இடத்துல. ஓகேவா? இவங்க தான் சப்ஜெக்ட், இவங்க தான் வேர்ப். வேர்ப் டூ பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றோம். யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு இதை ப்ரெசன்ட்லயும் சொல்லலாம், பாஸ்ட் சுச்சுவேஷன்லயும் சொல்லலாம். நம்ம சொல்ற சுச்சுவேஷனை பொறுத்து தான். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இப்போ ஸ்கூல்ல இருக்கிறோம், எழுதுறதுக்கு பென்சில் இல்லை, நம்ம இப்போ ஃப்ரெண்டுக்கிட்ட பென்சில் இருந்தா கூட அப்படின்னு கேட்குறோம். அவங்க கொடுக்கலன்னு வச்சுங்களேன். அப்புறம் நம்ம டீச்சர் என்னன்னு சொல்லலாம், டீச்சர் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இப்போ ப்ரெசன்ட்ல நீங்க சொல்றீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் வேற, அது இப்போ சொல்றேன். இது முடிஞ்சு போனது, ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா நம்ம அப்புறமா சொல்றோம். ஓகே காட்டி. அப்ப நோபடி ஹெல்ப் யாருக்கு? ஹெல்ப்டு மீ, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்றோம். இதையே ப்ரெசன்ட் டென்ஸ்ல நம்ம சொல்றோம் அப்படின்னா நல்லா கவனிங்க. ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்ற மாதிரி இருந்தா நோபடி ஹெல்ப் கூட எஸ் சேர்க்கிறோம். நோபடி ஹெல்ப்ஸ் மீ, யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு இப்ப ப்ரெசன்ட்ல சொல்றோம். இது முடிஞ்சு போன விஷயத்துக்கு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next sentence? அடுத்து பாருங்க, யாருமே ஃபோனுக்கு பதில் அளிக்கல. இப்போ நம்ம ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணியிருப்போம், அவங்க ஃபோனை அட்டன் பண்ணலன்னு வச்சுங்களேன். இப்போ நம்ம என்ன சொல்லுவோம், அம்மா நான் ஃபோன்லாம் பண்ணம்மா, அவங்க யாருமே எடுக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இப்போ இது முடிஞ்சு போன விஷயம் தானே. இப்போ பாருங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிக்கிட்டே வரலாம். நோபடி, இவங்க தான் சப்ஜெக்ட். பதில் அளிக்கல, பதில் அளிக்கலங்கிறதா அங்க வேர்பே. ஓகேவா? Nobody answered, verb two. Okay, nobody answered, யாருமே பதில் அளிக்கல. எதுக்கு? ஃபோனுக்கு. Nobody no answer to mobile இல்லைன்னா ஃபோன், என்ன வேணாலும் சொல்லிக்கோ. டு மொபைல், ஃபோனுக்கு யாருமே பதில் அளிக்கல அப்படின்னு அர்த்தம். ஓகே, பதில் அளிக்கலைன்னா என்ன அர்த்தம்? யாருமே எடுக்கல, அட்டன் பண்ணல அப்படின்னு அர்த்தம். Nobody answer to mobile. Okay, அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, யாரும் கேள்விக்கு பதில் சொல்லல, யாருமே கேள்விக்கு பதில் சொல்லல. இப்போ நம்ம ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு போயிடுவோம், நம்ம பேரண்ட்ஸ்கிட்ட போய் அம்மா இன்னைக்கு எங்க மிஸ்ஸு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, யாருக்குமே பதில் தெரியலமா. தெரியலங்கிறது அது வேற, யாருமே நாங்க பதில் சொல்லல அப்படின்னு சொல்ல போறோம். முடிஞ்சு போன விஷயம். இல்ல இதையே ப்ரெசன்ட்ல நீங்க சொல்றதா இருந்தாலும் சொல்லலாம். இப்ப கிளாஸ் ரூம்ல நாங்க நம்ம கொஸ்டின் கேக்குறோம், இப்ப நான் உங்களை கொஸ்டின் கேக்குறேன், உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதை நீங்க ப்ரெசன்ட்ல தான், ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் நீங்க சொல்லி ஆகணும். இப்ப கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு நீங்க வெளியில போய் ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்றீங்க, இன்னைக்கு சேனல்ல அந்த மேம் ஒரு கொஸ்டின் கேட்டாங்க, எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்றது அது பாஸ்ட். ஓகே, அந்த நம்ம பேசுற சுச்சுவேஷனை பொறுத்து தான் நீங்க பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லணுமா, இல்ல ஃபியூச்சர்ல சொல்லணுமா, இல்ல ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லணுமாங்கிறது நம்ம சொல்ற கான்டெக்ஸ்டை பொறுத்து தான் நம்ம வேர்பை எடுத்துக்கணும். ஓகேவா? இப்ப பாருங்க, யாரும் கேள்விக்கு பதில் அளிக்கல அப்படிங்கிறத எப்படி சொல்லலாம்? நோபடி, அதேதான் பதில் அளிக்கலங்கிறது தான் ஆன்சர்டு. நோபடி ஆன்சர்டு எதுக்கு? கொஸ்டினுக்கு. டு the question, கொஸ்டினுக்கு யாருமே பதில் சொல்லல அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Next பாருங்க. இப்ப நெக்ஸ்ட் சென்டென்ஸ் பாருங்க. யாருமே பார்க்கல இல்ல அப்படிங்கிறத இப்ப பிரசன்ட் சுச்சுவேஷன்லயும் சொல்லலாம். போயிட்டு வந்து நம்ம வீட்டுல கூட நம்ம அப்புறமா நம்ம வீட்லயோ இல்ல ஃப்ரெண்டு கிட்டயோ சொல்லும் போது கூட நம்ம பாஸ்ட்ல கூட சொல்லிக்கலாம். நான் ரெண்டு வகையிலையும் சொல்லிடுறேன். இப்ப முதல்ல பாஸ்ட்ல சொல்றேன். யாருமே பார்க்கல இல்ல, நான் போனேன், அங்க பார்க்கல யாருமே இல்ல. இப்ப பாருங்க, நோபடி, நம்ம பாஸ்ட்ல சொல்றதுனால வாஸ் சேர்க்கிறோம். Nobody was in the park. பார்க்ல யாருமே இல்ல அப்படின்னு சொல்றோம். Nobody was in the park அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்க்ல யாருமே இல்ல அப்படின்னு அர்த்தம். இதே இப்ப பிரசன்ட்ல இப்ப நம்ம ஃப்ரெண்டை தேடி பார்க்குக்கு போறோம். இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லுவோம், ஏய் நீ அவங்க பார்க்ல தானே இருக்கான்னு சொன்ன, நான் வந்து பார்த்தேன் பார்க்ல ஆளை காணுமே, அந்த பார்க்ல இருந்துகிட்டே நம்ம ஆளை காணும்னு சொல்றோம். அப்ப பிரசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம் இல்லைங்களா? இப்ப நோபடி எப்படி சொல்லலாம் இதையே? நோபடி is, past டென்ஸா இருந்தா வாஸ் சேர்த்துக்கணும். பிரசன்ட்ல சொல்றோம் அப்படின்னா இஸ் போட்டுக்கோங்க. Nobody is in the park. பார்க்ல யாருமே ஆளு இல்ல அப்படின்னு தான் சொல்லுவோம். அது பாஸ்ட் டென்ஸுக்கும் அப்படிதான் சொல்லுவோம் தமிழ்ல, ப்ரெசன்ட்டுக்கும் அப்படிதான் சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்ல இப்படிதான் சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸா இருந்தா இப்படி சொல்லுங்க, இப்ப ப்ரெசன்ட்னா இப்படி சொல்லிக்கோங்க. ஓகே, இது எல்லாமே நோபடிங்கிறதே ஒரு நெகட்டிவ் வேர்டுங்கிறதுனால தான் நம்ம நாட்டு ஆட் பண்ணக்கூடாது, நம்ம நாட்டும் சேர்க்கவும் இல்லை. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க.
யாருமே ஆசிரியரை கவனிக்கல, யாருமே ஆசிரியர் சொல்றத கேட்கல, கவனிக்கல அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இதை எப்படி சொல்லலாம்? நோபடி. இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் யார் டீச்சர் சொல்றத யார் கேட்கறா? நான் சொல்றது உண்மை தானே? நம்ம பாட்டுக்கு சொல்லுவோம், கேட்கவே கேட்க மாட்டாங்க. ரொம்ப அவங்கள கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டங்க இப்போ உள்ள சூழல் எல்லாம். நோபடி, ஓகேவா? யாரும் கவனிக்கல, கேட்கல, லிசன்ட். நோபடி லிசன்ட், யாருமே கேட்கல, கவனிக்கல அப்படிங்கிறதுக்கு லிசன்ட். இது பாஸ்ட் டென்ஸ்ல சொல்றோம். இல்ல பொதுவாகவே ஜென்ரலாவே இப்போ உள்ள குழந்தைங்க எல்லாம் டீச்சர் சொல்றதை கேட்கறதே இல்லை அப்படின்னா நம்ம ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்லலாம். அதை அப்படி எப்படி சொல்லலாங்கிறத இப்ப சொல்லிடுறேன். இப்ப பாஸ்ட் டென்ஸ்ல எழுதுறோம். நோபடி லிசன்ட், யாருமே கவனிக்கல. யாரை கவனிக்கல? The teacher. டீச்சரை கவனிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது பாஸ்ட் டென்ஸ். இல்ல பொதுவாகவே ஜென்ரலாவே யாருமே டீச்சர் சொல்றத கவனிக்கிறது இல்லை அப்படின்னா எப்படி சொல்லலாம்? இது வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்ல சொல்றோம். நோபடி லிசன்ஸ், வேர்பு கூட என்ன ஆட் பண்ணிக்கிறோம்? எஸ் ஆட் பண்ணிக்கிறோம். Listens, sorry, to the teacher. Okay, to the teacher. Teacher சொல்றத யாருமே கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இது பாஸ்ட் டென்ஸுக்கு சொல்லியிருக்கோம், இது ப்ரெசன்ட் டென்ஸுக்கு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே ஜென்ரலாகவே இப்போ உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கேட்கறதே இல்லை அப்படின்னா nobody listens to the teacher. Next பாருங்க, யாருமே சாப்பிடல, யாருமே சாப்பிடல அப்படின்னு சொல்றோம். இப்போ எப்படி சொல்லலாம்? Nobody ate. Nobody ate, யாருமே சாப்பிடல அப்படின்னு சொல்றோம். இப்ப யாருமே படிக்கலன்னு சொல்ல போறோம். யாருமே படிக்கல எப்படி சொல்லலாம்? Nobody studied. எல்லாமே பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லியிருக்கோம். யாருமே சாப்பிடல, யாருமே படிக்கல அப்படின்னா நோபடி ஏட், யாரும் சாப்பிடல. நோபடி ஸ்டடீடு, யாருமே படிக்கல அப்படின்னு சொல்றோம். ஓகே, இது போல யாருமே தூங்கல, நோபடி ஸ்லெப்ட் சொல்லலாம் இல்லைங்களா? யாருமே போகல, நோபடி வெண்ட் தேர், அங்க யாருமே போகலையே, நோபடி வெண்ட் தேர், யாருமே அங்க போகல. இந்த மாதிரி நிறைய சென்டென்ஸ் நோபடி வச்சு நம்ம பேசலாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, யாருமே படிக்கல. இப்ப முன்னாடியே சொல்லிட்டேன், நோபடி ஸ்டடீடு, யாருமே படிக்கல. அப்புறம் நோபடி ஸ்லெப்ட், யாருமே தூங்கல. நோபடி வெண்ட் தேர், அங்க யாருமே போகல. ஓகேவா? வேற என்ன சொல்லலாம்? ஓ my God, Nobody went there. Nobody cooked here. யாருமே இங்க சமைக்கல. இப்படி நம்ம என்ன சென்டென்ஸ் வேணாலும் பேசலாம். ஓகே, நோபடி வச்சு பாஸ்ட் டென்ஸ்லையும் பேசலாம், ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் பேசலாம், ஃபியூச்சர்லையும் பேசலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ வந்து ஃபியூச்சருக்கு மட்டும் பார்க்கலாம். யாருமே இதை நம்ப மாட்டாங்க. இப்போ ஏதாவது ஒரு விஷயம் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன், இதை நீ வேணா போய் சொல்லு, ஆனா யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இனிமே தான் அந்த விஷயமே நடக்க போகுது. அதனால இதை எப்படி சொல்லலாம்? நோபடி, நோபடிக்கு அடுத்து இவங்க தான் சப்ஜெக்ட்டுங்க. சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது வில்லு வரணும் இல்லைங்களா? ஃபியூச்சர் டென்ஸ்னாலே எந்த சப்ஜெக்ட் இருந்தாலும் பக்கத்துல என்ன வரணும்? Will add பண்ணணும். நோபடி will, நம்புறது தான் இங்க வேர்பே, பிலீவ், பிலீவ். ஓகேவா? நோபடி will believe, யாருமே நம்ப மாட்டாங்க. எதை? இதை. நோபடி பிலீவ் this, இதை யாருமே நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Next பாருங்க, யாருமே இதை பார்க்க மாட்டாங்க, யாருமே இதை பார்க்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்லலாம்? நோபடி, சப்ஜெக்ட்டுக்கு அடுத்தது கட்டாயமா வில் வரணும், ஏன்னா ஃபியூச்சர்ல சொல்றோம். நோபடி will see this இல்லைன்னா see it, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். யாருமே இதை பார்க்க மாட்டாங்க. நோபடி will see this சொல்லலாம், இல்லைன்னா இட்டு கூட சொல்லிக்கலாம். Okay, got it? Oh my God. சரி, ஓகே, நெக்ஸ்ட். யாரும் நம்ப மாட்டாங்க, அதான் சொல்லிட்டோம் இல்லைங்களா? சரி, ஓகே, திரும்பவும் எழுதிடுறேன். நோபடி இல்லைன்னா நம்ப மாட்டாங்கங்கிறது நம்ம வந்து முன்னாடி ஸ்லைடுலயே பார்த்துட்டோம். நோபடி will believe this, யாருமே நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டோம். இப்போ இதுல யாருமே உதவ மாட்டாங்கன்னு சொல்லிக்கலாம். நோபடி will help me, யாருமே எனக்கு உதவ மாட்டார்கள். இவங்க சப்ஜெக்ட், இவங்க ஹெல்பிங் வேர்பு, இவங்க தான் மெயின் வேர்பு. ஓகேவா? இதுதான் ஃபியூச்சர் டென்ஸுக்கு உண்டான ஸ்ட்ரக்சர். இதுதான். நோபடி will help me, யாருமே எனக்கு உதவ மாட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். யாருமே கூட்டத்துக்கு வர மாட்டாங்க. இப்போ ஒரு மீட்டிங் வச்சிருப்பாங்க, என்ன எல்லாரும் வந்துடுறீங்களாம்பாங்க. நம்ம எல்ட்ட போய் சொல்லுவோம், ஆமாம் போ, இதெல்லாம் ஒரு கூட்டம் வைக்கிறாங்க, மீட்டிங் வைக்கிறாங்க, நம்மளாம் எங்க போக போறோம், யாருமே வரமாட்டாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அப்ப எப்படி சொல்லலாம்? Nobody Will come. எங்க? Meeting. Will come in the meeting. மீட்டிங்க்கு யாருமே வரமாட்டார்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இதே போக மாட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல வில்லுக்கு பதிலாக கோ சேர்த்துக்கோங்க. Nobody will go in the meeting. இந்த மீட்டிங்க்கு யாருமே போக மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். கம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா வரமாட்டாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, இப்ப பிரசன்ட் டென்ஸ்ல பார்க்கலாம். யாருக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்றோம்? நோபடி. இது வந்து பிரசன்ட் டென்ஸுங்கிறதுனால நோ தானே, நோன்னா தெரியும் அப்படின்னு அர்த்தம். நோபடி சேர்றதுனால இங்க தெரியாது அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இங்க வேர்பு கூட எஸ் ஆட் பண்றோம். நோபடி நோஸ், யாருக்கும் தெரியாது. Nobody knows the answer, இந்த பதிலு யாருக்குமே தெரியாது அப்படின்னு எக்ஸ்ட்ராவா the answer, அந்த கொஸ்டின், இந்த கொஸ்டினுக்கு யாருக்குமே தெரியாது அப்படின்னு நம்ம என்ன வேணாலும் பக்கத்துல ஆட் பண்ணிக்கலாம். ஓகேக்கா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, யாரும் அவளிடம் பேசுறதே இல்லை, யாருமே அவள்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்லலாம்? Nobody talks. Verb இது, வேர்பு கூட எஸ் ஆட் பண்றோம். நோபடி டாக்ஸ் யார்கிட்ட? அவகிட்ட, டு ஹர், அவகிட்ட யாருமே பேசுறது இல்லை அப்படின்னு சொல்றோம். ஓகே, காட் it? நோபடின்னாலே நெகட்டிவ் வேர்டு தான், நம்ம நாட்டு அங்க சேர்த்துற கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, யாரும் சரியான நேரத்துக்கு வர்றதில்லை, யாருமே சரியான நேரத்துக்கு வர்றதே இல்லை அப்படின்னு சொல்றோம். இது உங்களுக்கு ஆன்சர் தெரியுங்கிறவங்க நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை பாஸ் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் பண்ணிட்டு அப்ப ஆன்சர் சொல்லிடுறேன். உங்க ஆன்சரும் இந்த ஆன்சரும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? யாரும் சரியான நேரத்துக்கு வர்றது இல்லை அப்படின்னு சொல்றோம். எப்படி சொல்லலாம்? Nobody comes. Come தான் வேர்பு. நோபடிங்கிறத நம்ம இட்டா கன்சிடர் பண்றோம். ஓகேவா? இட்டுனா என்ன? குரூப்பா கன்சிடர் பண்ணிட்டோம்னா அது இட்டாயிடும். இப்ப இட்டு வந்தா நம்ம வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ இல்லை ஐஎஸ்ஓ தானே ஆட் பண்ற மாதிரி இருக்கும். அதுதான் நம்ம வேர்பு கூட எஸ் ஆட் பண்றோம். நோபடி கம்ஸ், யாருமே வரதில்லை. எப்ப? சரியான நேரத்துக்கு. On the time. On the டைம்னா என்னங்க அர்த்தம்? சரியான நேரத்துக்கு அப்படின்னு அர்த்தம். Okay, nobody comes on the time, யாருமே சரியான நேரத்துக்கு வர்றது இல்லை. இதுல நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நோபடிங்கிறது ஒரு நெகட்டிவ் வேர்டுங்கிறத மறந்துடக்கூடாது. நோபடினா என்னங்க? Negative word. Okay, negative word. ரெண்டாவது நெகட்டிவ் சென்டென்ஸுக்கு மட்டும்தான் இது வரும். பாசிட்டிவ் சென்டென்ஸுக்கு நோபடி வராது. ஓகே, இதை எல்லா டென்ஸ்லையும் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.